இரவு நேரங்களில் எல்லாம் பேருந்துகளுக்காக நின்று அல்லது இருப்பதற்கு இடம் இல்லாமல்.
வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இங்கே வரும்போது தொடர்பாக ஏதாவது உங்களிடம் பேசியிருக்கிறார்கள்?
ஆமாம் ஆமாம், வெளிநாட்டு பயணிகள் வந்து சொல்லுவாங்க.
எதிரியானாதான் நல்லது நடக்கும்ன்றதை இவங்க உணர்றாங்க.
இந்த யூசியால சகல வாகனத்துக்கும் 100 ரூபா வீதம் எல்லாத்துக்கும் காசு அற விடுறாங்க. ஆனால் பராமரிப்பு திட்டம் நிறைய மோசம்.
அவ்வளோன்னு டெக்னாலஜிக்கல் சிஸ்டம் கொண்டு வரலாட்டியும் நார்மலாக ஒரு கம்ஃபர்டபுளாக வந்து பேசஞ்சர்ஸ் இருந்து போகிற மாதிரி இருந்தாலும் ஓகேவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பஸ் நிப்பாட்டுறதுக்கு இன்ன இடத்துல தான் பஸ் ஒன்று அடிக்கணும், அது ஒன்றும் தெரியாது. யார்கிட்ட சரி கேட்டால் தான் பஸ் எங்கே அடிக்கிறதுன்னு தெரியும்.
மக்கள் வந்து இந்த இடத்துல தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதிலையும் சரி, தங்களுடைய பிரச்சனைகளை வெளிப்படுத்துவதிலையும் சரி கொஞ்சம் தயக்கமான நிலைமையில இருக்கிறார்கள். என்ன காரணம்? ஐபிசி தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாங்கள் இப்போது நின்று கொண்டிருக்கின்றோம் திருகோணமலை பேருந்து தரிப்பிட நிலையத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். அடிப்படை வசதிகள் இந்த பேருந்து நிலையத்திலே இல்லை என்ற மக்களுடைய குற்றச்சாட்டு. அதே நேரத்தில் சுற்றுலா பயணிகள் அதிகளவாக வந்து இங்கிருந்து பேருந்துகளிலே பயணிக்கின்ற ஒரு பஸ் தரிப்பு நிலையத்திலே வெகுவான பாதுகாப்புகள் எதுவுமே அற்ற, பயணிகள் இருக்கைகள் அதிகளவாக இல்லாத, பயணிகள் இருக்கைகள் இருக்கின்ற இருக்கைகளை சரியாக திருத்த முடியாத ஒரு நிர்வாக சீர்கேடான விடயங்கள் இந்த இடத்திலே நடந்து கொண்டிருப்பதாக மக்கள் பல குற்றச்சாட்டுகளை எங்களிடம் முன்வைத்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக மக்களிடம் கேட்டறிந்து கொள்ளப் போகிறோம். இந்த நிலைமைகள் எப்படி இருக்கிறது, எவ்வளவு காலமாக இந்த நிலைமைகள் நீடித்துக் கொண்டிருக்கிறது, என்ன விடயங்களை சீர் செய்து இந்த பேருந்து தரிப்பிடத்தை புத்துணர்ச்சியாக்க வேண்டும் என்பது தொடர்பான விடயங்களை மக்களிடம் கேட்டறிந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கொண்டு போய் சேர்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இணைந்து காணொலி மூலமாக பயணியுங்கள். திருகோணமலை பேருந்து நிலையம் நிறைய அபிவிருத்திகள் இன்னும் தேவைப்படுகின்ற ஒரு இடமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த பேருந்து நிலையம் அமைத்த 2 வருடங்களின் பின்னர் சரியான முறையிலே பராமரிக்கப்படாமல் பயணிகள் தங்களுடைய இருக்கைகளை இருந்து இந்த இடத்திலே வருகின்ற பேருந்துகளில் காத்து நின்று அமர்ந்து பயணிக்கின்ற சூழல் இந்த இடத்திலே நாங்கள் நேரடியாக பார்க்கும்போது இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பயணிகள் இருக்கை என்பது முற்றுமுழுதாக இல்லாத ஒரு வெறும் கட்டடமாக இந்த பேருந்து நிலையம் இருப்பது பயணிகள் மத்தியிலே கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதே நேரத்திலே பேருந்து ஓட்டுநர்களும் பல நபர்கள் பல்வேறு விதமான தகவல்களை சொல்லுகின்றார்கள். அதாவது சரியான முறையிலே இந்த பராமரிப்பு இல்லாமல் இந்த பஸ் தரிப்பு நிலையங்கள் இருக்கிறது, இதற்கு ஒரு தீர்வு வேண்டும் என்பது தொடர்பான விடயங்கள் அவர்கள் மூலமாக வெளிப்படுத்தப்படுகிறது. எவ்வளவு காலம் இந்த சூழல், இந்த விடயங்கள் இருக்கிறது என்பது தொடர்பாக நாங்கள் கேட்டறிந்து கொள்ளலாம். எவ்வளவு காலம் இதே மாதிரியான நிலைமைகள் இருக்கிறது?
இது சுமார் ஒரு 6-7 வருடமாக இதே நிலைமையில காணப்படுது. சரியா, சுகம் இல்லாத ஆட்கள் எல்லாரும் இங்கே தான் வந்து நிற்கிறது. அடுத்தது இந்த நாய் மாடுகள் அதெல்லாம் கால்நடைகள் எல்லாம் இங்கே தான் காணப்படுது. அதாவது ஒரு சுத்தமான ஒரு இது பஸ் ஸ்டாண்ட் இல்லை இது. இது இந்த யூசியால் சகல வாகனத்துக்கும் 100 ரூபா வீதம் எல்லாத்துக்கும் காசு அற விட்றாங்க. ஆனால் பராமரிப்பு திட்டம் நிறைய மோசம். ஏன்னா மற்ற ஒரு பஸ் ஸ்டாண்ட் எடுத்துக்கொண்டா வேற ஒரு ஊரில் அவங்க அழகாக இருக்கலாம் கீழே, ஆனால் இங்கே நிறைய மோசமாக காணப்படுது.
உண்மையிலே ஒரு சுற்றுலா தளத்திலே மிக முக்கியமான ஒரு இடம் திருகோணமலை என்பது. பல்வேறு மதத்தவர்கள் வாழ்கின்ற ஒரு இடம். இதையும் தாண்டி பல நாட்டவர்கள் இங்கே வாழ்ந்து போகின்ற ஒரு இடமாக இருக்கிறது. பஸ் என்ற விடயம், பேருந்து என்ற விடயத்தை சாதாரணமாக சரளமாக மக்கள் பாவனைக்கு இங்கே அதிகளவாக பாவிக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. இந்த இடத்திலே நிறைய மக்களுடைய சிரமங்களோடு கூடிய பயணங்களை நாங்கள் பார்வையிடக்கூடியதாக இருக்கிறது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இங்கே வரும்போது தொடர்பாக ஏதாவது உங்களிடம் பேசியிருக்கிறார்?
ஆமாம் ஆமாம், வெளிநாட்டு பயணிகள் வந்து சொல்லுவாங்க, இது வந்துக்கிட்டு பஸ் ஸ்டாண்ட் பப்ளிக் பஸ் ஸ்டாண்டா இல்லை இது ஒரு ப்ரைவேட்டுக்காக ஒதுக்கப்பட்டதான்னு சொல்லி அதை வெறும் கேவலமாக காய்ச்சிட்டு போகிற இதாக இருக்கு, பார்க்கக்கூடியதாக இருக்கு.
இது தொடர்பாக நீங்க யாராவது இடம் முறைப்பாடுகள் அல்லது கேள்விகள் கேட்டிருக்கிறீங்க?
நாங்கள் நிறைய தரம் யூசிக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறோம் இது சம்பந்தமாக. இது வந்துக்கிட்டு இது மீன் சந்தையோட மோசமாக கிடக்கு, இதை நீங்கள் ஒரு டெவலப் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டோம்னா, இதுக்கு நாங்கள் ஆள் போடுறதான் செய்கிறதான் வளம் எப்படி வருதுன்னு சொல்லலாம். ஆனால் ஆள் போடுறதையுமே ஒருத்தர் வாரையும் ஒருத்தர் யூசியால் கண்காணிக்கிறே இல்லை. இதை அப்படி ஒரு மோசமான நிலைக்கு பின்தாங்கப்படி. ஆனால் இது ஒரு கிழக்கு மாகாணத்திலே ஒரு பெரிய ஒரு பஸ் ஸ்டாண்ட் இது.
உண்மையில இந்த ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு மாற்றங்கள் வர வேண்டும். நீங்கள் நேரடியாக இப்ப நாங்கள் களத்தில் நின்று பார்வையிடும் போது தெரிகிறது, பயணிகள் பாவனை செய்வதற்காக ஒரே ஒரு செட் இருக்கைகள் தான் அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது, அதாவது இருக்கிறது. மற்ற இந்த இருக்கைகள் வந்து பழுதடைந்த நிலையிலே காணப்படுவதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் சரியான முறையில் இந்த இடத்தை துப்புரவு செய்வதோ, தினம் தினம் கூட்டுவதோ அல்லது இந்த இடங்களை கழுவி விடுவதோ இப்படியான எந்த விதமான விடயங்களும் இல்லை என்பது இங்கே நாங்கள் வந்து பார்வையிடும் போது தெளிவாக தெரியக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இதிலே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தயவு செய்து கவனத்திலே கொள்ள வேண்டும். சுற்றுலாத்துறை தொடர்பான விடயங்களிலே இலங்கை நாளாந்தம் தங்களுடைய புள்ளி கணக்கெடுப்புகளையும் சரி வருகைகளையும் சரி உயர்த்தி கொண்டிருக்கின்ற தருவாயிலே இப்படியான இடங்களுக்கு சுற்றுலா பயணிகளோ அல்லது எங்களுடைய இலங்கை வாழ் மக்களோ பாவனை செய்வதை கொஞ்சம் அழகுபடுத்தி கொஞ்சம் அவர்களுக்கு ஏற்ற மாதிரியாக பயணங்களை இலகுபடுத்துவதற்காக இந்த பஸ் தரிப்பு நிலையங்களை அவர்கள் இங்கே வந்து லேசாக தங்கி நின்று பேருந்துகளிலே ஏறி பயணப்படக்கூடிய ஒரு வசதிகளை செய்து கொடுத்தால் மக்களுக்கும் இலகுவாக இருக்கும். அதே நேரத்தில் திருகோணமலையிலே இங்கே வருகின்ற சுற்றுலா பயணிகளையும் இது கொஞ்சம் கவரக்கூடிய விடயமாக இருக்கும். அவர்களை சலிப்படையாமல் செய்வதற்கு இந்த அபிவிருத்தியை நீங்கள் உடனடியாக செய்ய வேண்டிய ஒரு விஷயமாக, ஒரு உடனடியாக செய்ய வேண்டிய ஒரு வேலை திட்டமாக இருக்கிறது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தயவு செய்து கவனமிடுங்கள் என்பது தொடர்பான விடயங்களை மக்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த பஸ் தரிப்பு நிலையம் இப்படி ஒரு நிலைமையில இருக்குது. சுற்றுலா பயணிகள் அதிகமாக வருகின்ற ஒரு இடம், மக்கள் பாவனைக்கு பாவிக்க முடியாத ஒரு இடமாக தென்படுகிறது பார்க்கும்போது. இது தொடர்பாக கவனம் செலுத்தவில்லையா மக்கள், அல்லது இது தொடர்பான எந்த விதமான கம்ப்ளைண்ட்ஸையும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு கொடுக்க இல்லையா?
இப்போ இது வந்து இந்த திருகோணமலையில் இந்த பஸ் ஸ்டாண்டுன்றது நீங்கள் சொல்கிற மாதிரி உண்மையிலேயே கிழக்கு மாநிலத்தில் தலைநகரம் இந்த திருகோணமலை. அப்போ அந்த உண்மையிலேயே பஸ் தரிப்பிடம்ன்றது எல்லாத்துக்குமே பொதுவாக எல்லாரும் வந்து போகக்கூடியது, வேறு குறைந்த கட்டணத்தில் பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்க ஒரு இடம். இப்போ வெளிநாட்டு டூரிஸ்ட் இலங்கைக்கு வரவங்க கூட என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பஸ்ஸெலாம் பயணம் செய்கிறாங்க கூட. இப்போ அந்த ஆட்டோவில் அதிகமான சார்ஜ், காரில் அதிகமான சார்ஜ் பஸ்ஸெல்லாம் பயணம் செய்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல இந்த பஸ் ஸ்டாண்டை வந்து நாங்கள் இன்னும் அதிக அடுத்த கட்டம், அதாவது நல்ல சிறந்த சேவை செய்யக்கூடிய மாதிரி துப்புரவு வச்சிருந்தா இன்னும் அதிகமான டூரிஸ்ட் வந்து இந்த பஸ்ஸூடாக பயணத்தை மேற்கொள்வாங்க. இதை வந்து பராமரிக்கிறது உண்மையிலேயே எங்கட ஜூசி. அப்போ அந்த ஜூசியில் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து இந்த கடைகளுக்கு வந்து வாடகை எடுக்கிறது தொடர்பாகவும், இல்லை இந்த கடைகள்கிட்ட இருக்கிற மாத வாடகை கலெக்ட் பண்ணுற சம்பந்தமாகவும் ஜூசிலேருந்து ஸ்டாஃப் வந்து கொண்டு தான் இருக்காங்க. வரக்குள்ளே இவங்க இதில் கிடக்கிற இந்த கழிவுகள், கஞ்சல்கள், குப்பைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் போகிறாங்க. அப்போ இவங்க பார்க்குறவங்க அவங்க மனசால உணர்றாங்களே இதை நாங்கள் க்ளீன் பண்ணணும்னு சொல்லி. அதே போல் இந்த இங்கே இருக்கிற கடைக்காரர்களுக்கு வந்து இந்த இடத்துல வாடகையும் செலுத்தி இதில் வியாபாரத்தையும் எடுத்து அந்த தங்களோட லைஃபையும் கொண்டு போகிறதா இவங்களோட கவனம் இருக்குமே ஒழிச்சு இதில் க்ளீன் பண்ணி கொண்டதுக்கு அவங்களுக்கு நேரம் இருக்காது. அப்போ இதை கவனம் செலுத்தணும் யாருன்னு சொல்லி சொன்னால் எங்களை ஜூசி தான். அப்போ அந்த ஜூசியில் வந்து நாங்கள் போயிட்டு கம்ப்ளைண்டாக கொடுத்தா கூட அது அடுத்த கட்டம் எதுவும் சம்பவம் நடக்க போகிற இல்லை.
வழமையா நீங்கள் கொடுத்துருக்கிறீங்களா? ஏதாவது
ஜூசியில் வந்து சில சில விஷயங்கள் நாங்கள் அங்கே கதைக்க போக்குள்ளது, நீங்கள் அவங்கள்ட்ட கதைங்க, அதுக்கு மேலே இவங்கள்ட்ட கதைங்கன்னு சொல்லுவாங்களே ஒழிச்சு அடுத்தடுத்த கட்டம் இந்த எங்களோட கதையையும் எங்களையும் நகர்த்தி விடுறதுல கூடிய இருக்காங்களே தவிர, இப்போ நாங்கள் வந்து யார்கிட்ட கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறோமோ அவர் அதுக்குரிய ரெஸ்பான்ஸ் எடுக்கக்கூடிய கட்டத்தில் அவர் இல்லை.
அப்போ இதை வந்து இதுக்கு வந்து இப்போ உண்மையிலேயே இதில் வேஸ்டேஜ் எடுக்க வராங்க, குப்பை எடுக்க வரவங்க இதுக்குரிய சரியான ஒரு குப்பை போடுறதுக்குரிய இடத்தை இதில் தெரிவு செஞ்சு அந்த இடத்துல பக்கெட்ஸை போடுங்கன்னு சொன்னால் இவங்க போடுவாங்க. அந்த கழிவுகளை வெளியேற்றுறதுக்குரிய சரியான ஒரு முகாமைத்துவத்தை இவங்க செஞ்சாங்கன்னு சொல்லி சொன்னா அந்த கழிவுகள் வந்து இவங்க அதுக்குள்ளேயே கொண்டு போய் போட்டுருவாங்க. அந்தந்த உதாரணத்துக்கு ஒரு ஒரு கடைக்கு முன்னுக்கு ஒரு ஒரு பக்கெட் இருந்தால் அந்த பக்கெட்லேயே கழிவை போட்டுருவாங்க. இவங்க ஒவ்வொரு நாளும் வருவாங்கன்னா அதை எடுத்துருவாங்க. அடுத்து இந்த கதிரைகள் வந்து இது காகத்துக்கு தான் கதிரைகள் இருக்கு, மனுஷனுக்கு இல்லை கதிரைகள். அப்ப அந்த காகம் வரக்குள்ள அதுல வரக்கூடாது, காகம் வந்து அதுல இருந்து போனா கூட அதை அடுத்த நாள் மெயின்டைன் பண்ணக்கூடிய அளவுக்கு இதுக்குண்டு ஒரு ஸ்டாஃப் ஒரு 2 பேரை போடலாம் பஸ் ஸ்டாண்டுங்கண்டு. வேண்டாம் அந்த ஸ்டாஃபுக்குரிய சேலரி யூசியாலேயே செலுத்தலாம். இப்போ இதுக்குள்ள இருக்கிற வருமானம், இந்த கடை அவ்வளோ தெரிந்து வர வருமானம் வந்து யூசிக்கு தானே போகுது. அந்த வருமானத்திலேயே அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கலாம் தானே. அப்ப இதுக்குள்ள வர வருமானத்தை இதுக்குள்ளே பயன்படுத்தினாங்கன்னா இது உண்மையிலே இன்னும் சிறப்பா இருக்கும். அடுத்தது இந்த கட்டடம் வந்து பாரம் கொடுக்கக்குள்ள இப்படி கொடுக்கல தானே. அப்ப யூசிக்கு தானே பாரம் கொடுத்துருப்பாங்க. கவர்மெண்டால இந்த கட்டிடத்தை புனரமைச்சு யூசிக்கு தானே பாரம் கொடுத்துருப்பாங்க. அவங்க ஒரு 2 ஸ்டாஃபை போட்டாங்கன்னு சொன்னா அந்த ஸ்டாஃப் மெயின்டைன் பண்ணி கொண்டு போகக்குள்ள தானாவே மெயின்டைன் ஆகி கொண்டு போகும். அப்ப இங்க இருக்கிறவங்க வந்து அதை மெயின்டைன் பண்றதுக்கு அவங்களுக்கு நேரம் இதுகள் போதாமையா இருக்கும். அடுத்து இவங்கள்ட்ட வந்து கேட்கலாம், அவங்க என்ன செய்யலாம் இல்லை என்ன செஞ்சு தரணும் என்று சொன்னா இவங்களும் அதுக்கு ஒரு அட்வைஸ்ல சொல்லுவாங்க. அப்ப உள்ள வந்து வெயிட் பண்றது கூட கதிரைகள் சரியான விதத்துல இல்லை, எல்லாமே உடைஞ்சு கிடக்கு, இது செஞ்சிருக்கு. அப்ப இந்த இடத்துல அடிக்கடி ஆட்கள் வந்து இருந்து போனால கதிரைகளை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இரும்புலையே அதுகளையே செஞ்சு கொள்ளலாம். செஞ்சு கொண்டுட்டு இதுக்கு 2 சைட்டுக்கும் ஒரு 2 ஸ்டாப்பை போட்டாங்கன்னா இன்னும் இதை மெயின்டைன் பண்ணி கொண்டு போகலாம்.
மக்கள் வந்து இந்த இடத்துல தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதிலேயும் சரி, தங்களுடைய பிரச்சனைகளை வெளிப்படுத்துவதிலேயும் சரி கொஞ்சம் தயக்கமான நிலைமையில இருக்கிறார்கள். என்ன காரணம்?
கருத்துக்களை வெளிப்படாத நிலைய தகன காரணம் என்னன்னு சொன்னா அவங்க வந்து நீ உங்களை பற்றி நான் வந்து நேர சொல்ல மாட்டேன், நான் அவகிட்ட போய் சொல்லுவேன், அவைய வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லுவேன். ஏன்னா உங்களை வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் கதைச்சு உங்களோட எதிரியாக்க எனக்கு விருப்பம் இல்லை. அப்போ ஏதோ ஒரு கட்டத்தில் நாங்கள் ஜூஸுக்கு போக வேண்டி வரும், ஏதோ ஒரு கட்டத்தில் அங்கே இருக்க ஸ்டாஃபுக்கிட்ட நாங்கள் போக வேண்டி வரும். அப்போ நாங்கள் அந்த இடத்துல நாங்கள் அவங்கள்ட்ட போகக்குள்ள அவங்கள குறை சொல்லிட்டு அவங்கள்ட்ட போகல. இப்போ நாங்கள் வேற ஆட்கள்கிட்ட புரளி காய்ச்சி கொள்ளலாம், இதை பிடிச்சாங்க அவங்கள்ட்ட நேராக போய் கதைக்கல. ஏன்னா எல்லாருக்கும் எல்லாரும் தேவை. அப்போ அந்த இடத்துல அவங்கள முகத்தை முறிச்சு கதைக்கையோ இல்லை அவங்கள எதிரியாகி நாங்கள் ஒரு எங்களாலேயே நாங்கள் எதிரியாகி கொள்ள யாரும் விரும்புகிறாங்கல்ல. பட் எதிரியானா தான் நல்லது நடக்கும்ன்றதை இவங்க உணர்றாங்கல்ல. இப்போ யாரையும் நேர குறை சொல்ல யாருக்கும் விருப்பம் இல்லை, அதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை.
திருகோணமலை பஸ் தரிப்பு நிலையத்திலே பயணிகளுடைய பாவனைக்காக பயணிகள் தங்கியிருந்து இந்த பஸ்களிலே பயணிப்பதற்கு பேருந்து காத்திருப்பு என்பது மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. நீண்ட தூர பயணிகள் இந்த இடத்திலே வந்து தங்கியிருந்து பேருந்துகளிலே பயணம் செய்கின்றார்கள். இந்த தருணத்திலே இந்த பஸ் தரிப்பு நிலையத்திலே குறிப்பிடப்படுகின்ற சில இருக்கைகள் மாத்திரமே இங்கே அமைத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இருக்கைகளும் பல இருக்கைகள், பெரும்பாலான இருக்கைகள் பழுதடைந்த நிலையிலே மக்கள் பாவனைக்கு உகந்ததாக அல்லாத இருக்கைகள் தான் இங்கே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. என்ன மாதிரியான விடயங்கள், மாற்றங்கள் இந்த பஸ் தரிப்பு நிலையத்திலே வந்தால் பயணிகளுக்கு இலகுவாக இருக்கும் என்று நீங்க எதிர்பார்க்குறீங்க?
நிச்சயமாக திருகோணமலையை பொறுத்த வரைக்கும் ஏராளமான உட்கட்டமைப்பு வசதிகள் வந்து ஏற்படுத்தப்பட வேணும். என்றால் திருகோணமலையை பொறுத்த வரைக்கும் தெரியும், சுற்றுலா ரீதியாக ஏராளமான சுற்றுலா பிரயாணிகள் வந்து போகின்ற இடம், அல்லது பிரயாணிகளாகட்டும் அவங்களுடைய அன்றாட தேவைகளாகட்டும் பல்வேறு மாவட்டங்களுக்கு நிறைய பேர் வந்து போற ஒரு இடமாக இருக்குது. அப்படியாக இருக்கிற போது அதுக்குரிய அணுகல் வசதிகள் அல்லது உட்கட்டமைப்பு வசதிகள் வந்து முறையாக ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்குது. அதே மாதிரிக்கு உரிய மாநகராட்சி சபைக்கும் இருக்குது. அப்ப அதை ஏற்படுத்தி கொடுக்க இங்க பார்த்தீங்கன்னா இருக்கைகள் வந்து போதிய அளவுல இல்லை. முதலாவது வந்து இங்கே இருக்கைகள் பற்றாக்குறை. ஏராளமான பயணிகள் வருகின்ற நேரங்கள், இரவு நேரங்கள்ல எல்லாம் பேருந்துகளுக்காக நின்று அல்லது இருப்பதற்கு இடம் இல்லாமல் அல்லலுறுகின்ற நிலைமை தான் இருக்குது. அதே நேரத்தில் இங்கே இருக்கின்ற கழிவகற்றல் முறைமைகளாகட்டும் அதுவும் அந்த அளவுக்கு நேர்த்தியானதாக இல்லை. நீங்கள் கொஞ்சம் அப்படி பேருந்து நிலையத்தை சுற்றி பார்த்தீர்கள் என்றால் எந்த அளவு தூரம் இந்த கழிவுகள் முறையாக முகாமைத்துவம் செய்யப்படாமல் ஒரு துர்நாற்றம் வீசக்கூடிய நிலைமையும் முறையான கழிவகற்றல் இல்லாமல் சிரமப்படுற நிலைமையும் இருக்கு. ஆகவே வருகின்ற பிரயாணிகள் உரிய நேரத்தில் பேருந்துகள் கிடைக்காத பட்சத்தில் அல்லது பேருந்துகளுக்காக காத்திருக்கின்ற நேரங்கள்ல இருக்கிறதுக்கு ஆக குறைஞ்சது இருக்கிறதுக்கு போதிய அளவிலான இருக்கைகள் இல்லை. இருக்கின்ற இருக்கைகளும் கூட முறையான விதத்துல அல்லது ஒழுங்கானதாக இல்லை. எல்லாமே உடைந்ததாகவும் நிர்மாணிக்க வேண்டியதாகவும் அப்படியாகத்தான் இருக்குது. ஆகவே இப்படியான சரியான அடிப்படை வசதிகள், அணுகல் வசதிகள் இந்த பேருந்து நிலையத்துக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேணும் என்பது எங்களுடைய ஆக குறைந்தபட்ச கோரிக்கையாக இருக்கின்றது. நிறைய விடயங்கள் அல்லது வேற வேற விடயங்கள் இருந்தாலும் இது வந்து எல்லோருக்கும் பொதுவான ஒரு விஷயமாக இருக்குது. அனைத்து இன மத மொழி பேசுகின்ற எல்லாரும் வந்து போகின்ற இடம், வேற மாவட்ட மக்களும் வந்து போகின்ற இடம். ஆகவே இதற்குரிய சரியான வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும் என்றது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கு.
பேருந்து நிலையத்தில் இங்கே வருகை தந்து கொண்டிருக்கின்ற பயணிகளிடம் கேட்கும்போது அவர்கள் சொல்லுகின்றார்கள், நாளாந்தம் வருகின்ற பயணிகளிடம் சரளமாக அவர்களோடு நெருங்கி பேசும்போது அவர்கள் சொல்லுகின்ற விடயம், கிழமைக்கு ஒரு தடவை இந்த இடத்தை கழுவி விடுகிறார்கள் என்று சொல்லி. ஆனால் இந்த நிலைமைகளை நாங்கள் இங்கே நேரடியாக பார்க்கின்ற போது காலமையும் பின்னேரமும் கழுவ வேண்டிய ஒரு நிலைமையில் தான் இந்த இடம் இருக்கிறது. ஏனென்றால் பஸ் தரிப்பு நிலையம் திறந்த ஒரு பஸ் தரிப்பு நிலையமாக இருக்கிறது. பறவைகள், காகங்கள், இப்படி பல்வேறுபட்ட இந்த பறவைகளுடைய எச்சங்கள் சரளமாக இங்கே இருக்கின்றதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அப்ப ஒரு சுத்தமான சூழலையாவது இப்போதைக்காவது மக்களுக்கு இந்த அதிகாரிகள் பெற்றுக் கொடுப்பார்களா என்பது மக்களுடைய ஒரு ஆதங்கமாக இருக்கிறது. அதைத் தொடர்ந்து படிப்படியாக அபிவிருத்திகளை இந்த பஸ் தரிப்பு நிலையத்திலே செய்யுங்கள். ஆக குறைந்தது காலமை தொடக்கம் பின்னேரமாவது இதை கொஞ்சம் கழுவி சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள், இதையாவது செய்து தாருங்கள் என்று சொல்லித்தான் மக்கள் தங்களுடைய அந்த ஆதங்கங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். தம்பியின் பேர் என்ன?
என் பேர் வெஸ்லி.
வெஸ்லி, எந்த இடத்துல இருந்து வாரீங்கள்?
நான் Trinco தான், பாலைவிட்டு.
ரைட். எவ்வளவு காலம் இந்த பஸ் தரிப்பு நிலையத்தை நீங்க பாவிக்கிறீங்க?
நான் ஒரு 7-8 வருடமாக பாவிக்கிறேன்.
7-8 வருஷமா பாவிக்கிறீங்க. இந்த பஸ் தரிப்பு நிலையத்தின் நிலைமை இந்த 7-8 வருஷமா இப்படியே தான் இருக்குதா?
ஓ, இதே மாதிரி தான் இருக்குது, எந்த சேஞ்சும் இல்லை. வேறு பஸ் ஸ்டாண்டுகளோட இந்த பஸ் ஸ்டாண்ட் கொஞ்சம் க்ளீன் இல்லை, சில வசதிகள் குறைபாடுகள் இருக்குது.
இப்போ நீங்க வேற வேற இடங்களுக்கெல்லாம் பயணப்பட்டிருப்பீங்க, வேற வேற நகரங்களுக்கெல்லாம் போயிருப்பீங்க. அந்த இடங்கள்ல இருக்கிற பஸ் தரிப்பு நிலையத்திற்கும் இதுக்கும் என்ன வித்தியாசங்களை நீங்க பாக்குறீங்க?
பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் உட்காந்து சீட் கொஞ்சம் பிரச்சனை இல்லை, அந்த மாதிரி கொஞ்சம் ஒழுக்கங்கள் இல்லை இதுக்குள்ள, இப்போ க்ளீன் இல்லை அளவு, இந்த மாதிரி குறைபாடுகள் இருக்குது. ஸோ அதுகளை சரியாக செய்தால் சரி.
இப்போ இந்த பஸ் ஸ்டாண்ட் தொடர்பான விஷயங்களுக்காக மாற்றங்கள் வேணும்னு சொன்னா நீங்கள் எப்படியான ஒரு பஸ் ஸ்டாண்டை நீங்கள் உங்களோட தலைமுறை எதிர்பார்க்குது? எங்களோட ஊருக்குள்ள இந்த பஸ் ஸ்டாண்டை என்னென்ன திருத்தங்களை செஞ்சு இப்படி இப்படி அழகாக்கினா எங்களுக்கு ஒரு விருப்பமா இருக்கும், ஆசையா இருக்கும், அதே நேரத்தில் எங்களுக்கு பிரியோசனமா இருக்கும் என்று சொல்லி நீங்க என்னென்ன மாற்றங்களை எதிர்பார்க்குறீங்க இந்த பஸ் தரிப்பு நிலையத்துல?
அவ்வளோ ஒன்றும் டெக்னாலஜிக்கல் சிஸ்டம் கொண்டு வரலாட்டியும் நார்மலாக ஒரு கம்ஃபர்டபுளாக வந்து பேசஞ்சர்ஸ் இருந்து போகிற மாதிரி இருந்தாலும் ஓகேவாக இருக்கும்னு நினைக்கிறேன் என்னை பொறுத்தளவில். மற்றபடி சொல்லணும்னா க்ளீன் பண்ணி இந்த வேலை செய்கிறவங்க இதுக்குரிய சார்ந்த இருப்பாங்களா, ஸோ அவங்க கொஞ்சம் நீட்டாக வச்சுருந்தாங்கன்னா இடம் க்ளீனாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஐயான பேர் என்ன?
முகமது கடாப்சி.
எந்த இடத்துல இருந்து வாரீங்க நீங்க?
நான் வந்து அனுராதபுரம்.
ரைட்டு. எவ்வளவு காலம் இந்த இடத்துக்கு வந்து போறீங்க இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு?
ஒரு 3 வருடமாக வரோம்.
3 வருஷமா இந்த நிலைமைகள் எல்லாம் பஸ் தரிப்பு நிலைமைகள் எல்லாம் என்ன மாதிரி இருக்கு பஸ் ஸ்டாண்டு?
இதே மாதிரி தான் நாத்தம் எடுத்த மாதிரி தான் இருக்குது இந்த நேரம். இது திருத்தி படுற மாதிரி இல்லையே. எங்கே யார் வந்து செஞ்சாலும் செய்ய மாட்டாங்க. செய்கிறேன்னு சொல்லுவாங்க, ஏமாற்றி விட்டு போவாங்க. அதான் செய்கிறது.
அப்படி என்ன பிரச்சனைகள் இங்க இருக்குன்னு இந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்ன செஞ்சால் எல்லாம் துப்புரவு இல்லையே. எல்லாம் மனிதனுக்கு டொய்லெட் இல்லை, டொய்லெட் எல்லாம் போக இயலாது.
என்னென்ன விஷயம்?
அடுத்து வந்து பஸ்ஸுக்கு வந்து நிற்க இயலாது. மழை பெய்ஞ்சா தண்ணி நிறைஞ்சிடுது. இதெல்லாம் இந்த பெரிய அரியணம் தானே இருக்குது. மனிதனை கொஞ்சம் நேரமாக அது நிற்க இயலுமா? நாத்தம் எடுத்து பேத்திருக்கு. அதையெல்லாம் ஒன்று.
வேற இதெல்லாம் யார்கிட்ட சொன்னாலும் செய்யப்பட மாட்டாது. செய்ய ரெண்டு சொல்கிறது செய்கிற இல்லையே. அதான் சரி, ஏமாத்த மனிதனே ஏமாத்துற வேலை தான் நடக்குது. வேற
என்னத்தை மாத்தணுமா நீங்க நினைக்கிறீங்க? என்னென்ன விஷயத்தை இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ள இன்னும் செஞ்சு அழகுபடுத்தலாமா நினைக்கிறீங்க?
அழகுபடுத்துறதுக்கு இனி எவ்வளோ வேலை இருக்குது. அழகுபடுத்துறதுக்கு இந்த தண்ணி மடுவு இல்லாமல் ஒரு வளைச்சி காண ஒன்று வெட்டின மாதிரி காணு செஞ்சு பஸ்ஸில் நிப்பாட்டுறதுக்கு இன்ன இடத்துல தான் பஸ் ஒன்று அடிக்கணும். அது ஒன்றும் தெரியாது. யார்கிட்ட சரி கேட்டால் தான் பஸ் எங்கே அடிக்கிறேன்னு தெரியும். ஒன்றும் இல்லையே இப்போ சரியான முறைப்படி நிலப்படிக்கு இல்லை. இதெல்லாம் நிலப்பாட்டு கெடுக்கிறேன்னு இவங்க தான் செஞ்சு தரணும். அதுக்காக தானே நாங்கள் ஓட்டு போட்டுருக்கோம். அதுக்காக செஞ்சு இப்போ வந்து செஞ்சு என்னது செய்கிறாங்க? ஒன்றும் செய்கிற இல்லையே. மனிதனே மாத்திர வேலை தான் நடக்குது.